கிறிஸ்துவுக்கான அன்பானவர்களே, ஆண்டவருடைய திருப்பெயரிலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இந்த புதிய நாளை நன்மைகளை மேன்மைகளை தேவன் கொடுத்து நம்மை தாங்குவாராக. தியானத்திற்காக ஒரு வசனத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். அது ஏசாயா தீர்க்கதரிசி புஸ்தகம் 43ஆம் அதிகாரம் முதலாவது வசனம். இப்போதும் யாக்கோபே, உன்னை சிருஷ்டித்தவரும் இஸ்ரவேலே, உன்னை உருவாக்கினவருமாகிய கர்த்தர் சொல்கிறதாவது, பயப்படாதே, பயப்படாதே. என்னை உருவாக்கினவர், என்னை சிருஷ்டித்தவர் சொல்லுகிற ஒரு அருமையான வார்த்தை, பயப்படாதே. அன்புக்குரிய விசுவாசிகளே, மனித வாழ்க்கையிலே ஒவ்வொரு நாட்களிலும் ஒவ்வொரு சூழலும் ஏதோ ஒன்றை குறித்த பயம் நம்மை ஆண்டு கொள்வது இயல்பு. ஆனால் அந்த பயத்தை போக்குவதற்காக என் பராபரன், மீட்டு கொண்டவர், உருவாக்கினவர் சொல்லுகிற அற்புதமான வார்த்தை, பயப்படாதே என்று சொல்லி. இன்றைக்கும் எந்த காரியத்தை குறித்ததாவது பயம் இருக்கும் என்று சொன்னால், என் ஆண்டவர் இருக்கிறார் என்கிற நம்பிக்கையில வருவோம். வேதத்திலே நாம் வாசிக்கும் பொழுது புதிய ஏற்பாட்டில அழகான வார்த்தை வரும். தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை தராமல் அன்பும் பலமும் தெளிந்த புத்தியும் தந்திருக்கிறார். என் தேவன் தந்திருக்கிற பயமற்ற தெளிந்த சிந்தை, என் தேவன் தந்திருக்கிற அன்பின் அடிச்சுவடு என் வாழ்க்கையில வெற்றிகளை என்ன உதவி செய்யும் என்பதிலே மாற்றமில்லை. ஒரு முறை ஒரு கப்பல் பயணத்தை மேற்கொண்ட ஒரு பெரியவர் அந்த கப்பல் தலைவன் மாலுமியிடத்திலே ஒரு கேள்வியை கேட்டார். எவ்வளவு காலமாக இந்த பணியை செய்கிறீர்கள் என்று சொல்லி. அவர் சொன்னார், நான் ஏறக்குறைய 20 ஆண்டுகளாக இந்த கப்பலிலே மாலுமியாக பணியாற்றுகிறேன். ஊர் உலகத்தை விட்டுவிட்டு தனிமையிலே இந்த கடலிலே பயணம் மேற்கொள்ளும் பொழுது உங்களுக்கு பயமாக இருக்காதா என்று சொல்லி ஒரு கேள்வியை கேட்டார். அவர் சொன்னார், என் கடவுள் என்னோடு கூட இருக்கிறார், நான் இதை குறித்து நான் பயப்படுவதில்லை. ஏன் என்று சொன்னால் இந்த படைப்புகள் எல்லாமே இறைவனுக்கு சொந்தமானது என்று சொன்னார். ஒருவேளை இயற்கை சீற்றங்கள் வந்தால் வரட்டும், அதிலும் வழிநடத்துகிற கர்த்தர் இருக்கிறார் என்று சொன்னார். அப்பொழுது இந்த பயணி கேட்டார் அவரிடத்துல, உங்களுடைய தகப்பனாருடைய பணி என்ன என்று கேட்டார். அவரும் மாலுமியாக இருந்தார், அவருடைய தகப்பனார் அவரும் மாலுமியாக இருந்தார். அப்போ தலைமுறை தலைமுறையாக இந்த பணியை நீங்கள் செய்யும் பொழுது உங்கள் ஒருவருக்குமே பயம் இல்லையா என்று சொன்னாராம். தலைமுறைகளை உருவாக்கினவர் கடவுள், நாங்கள் அவரிடத்துல நம்பிக்கை வைக்கிறோம், பயங்கள் எங்களுக்கு இல்லை, அவர் நடத்துவார் என்று சொன்னார். ஆம், அன்புக்குரிய விசுவாசிகளே, இன்றைக்கு உங்களையும் என்னையும் தலைமுறை தலைமுறையாக பார்க்கிற ஆண்டவர் நமக்கு இருக்கிறார். பயங்களை விட்டு இறைவனிடத்துல பக்தியோடு நெருங்குவோம். கடவுள் ஆசீர்வதிப்பார். ஜெபம் செய்வோம். பரிசுத்தமும் கிருபையும் நிறைந்த நல்ல ஆண்டவரே, இந்த நாளுக்காய் இந்த வேளைக்காய் நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய திருக்கரங்களை எங்களை தாழ்த்துகிறோம் சாமி. பயங்களை போக்கி உமக்கு உகந்த ஜீவியத்தை நிலைப்படுத்தி காத்துக்கொள்ளும். இயேசுவின் ஜெபிக்கிறோம் ஜெபக்குள் பிதாவே, ஆமென்.